உலகம் முழுதும் வாழும் இந்தியர்களை பற்றி சுவாரஸ்யமான தகவலை தான் பார்க்க இருக்கிறோம். எந்த நாடுகளில் இந்தியர்கள் அதிகமாக வாழ்கிறார்கள் தெரியுமா? வாருங்கள் பார்ப்போம். 10வது இடம் குவைத். குவைத்தில் சுமார் 11.52 லட்சம் இந்தியர்கள் வசித்து வருகிறார்கள். இந்த நாட்டில் பெரும்பாலானோர் தொழிலாளர்களாக வேலை செய்கிறார்கள். 9வது இடம் ஓமான். ஓமானில் 13.75 லட்சம் இந்தியர்கள் வசிக்கின்றனர். கப்பல் துறை, கட்டிடத் தொழில் என பல்வேறு துறைகளில் முக்கிய பங்காற்றுகிறார்கள். 8வது இடம் தென் ஆப்பிரிக்கா. இங்கே இந்தியர்களின் வரலாறு பல நூற்றாண்டுகளுக்கு முந்தியது. இப்போது 16.97 லட்சம் பேர் அங்கே வாழ்கிறார்கள். 7வது இடம் கனடா. கல்வி மற்றும் தொழில் வாய்ப்புகள் காரணமாக 18.5 லட்சம் இந்தியர்கள் கனடாவை தங்களது இல்லமாக மாற்றியுள்ளனர். 6வது இடம் இங்கிலாந்து. ஒரு காலத்தில் இந்தியா ஆட்சி செய்த நாடுதான் இங்கிலாந்து. இன்றும் இங்கே 19.27 லட்சம் இந்தியர்கள் வாழ்கிறார்கள். 5வது இடம் மியன்மார். தெற்காசிய வரலாற்றுடன் இணைந்த நாடாக இருக்கும் மியன்மாரில் 20.9 லட்சம் இந்தியர்கள் வசிக்கின்றனர். 4வது இடம் மலேசியா. இந்தியர்களின் முக்கிய பங்கு கொண்ட மற்றொரு நாடு. இங்கே 20.19 லட்சம் பேர் வாழ்கிறார்கள். 3ஆம் இடம் சவுதி அரேபியா. தொழிலாளர்களின் முக்கிய தளமாக விளங்கும் சவுதியில 25.9 லட்சம் இந்தியர்கள் இருக்கின்றனர். 2ஆம் இடம் ஐக்கிய அரபு அமீரகம். தொழில், தொழிலாளர் மற்றும் தொழில்நுட்ப துறையில் முன்னணி நாடு. 44.25 லட்சம் இந்தியர்கள் இங்கே இருக்கிறார்கள். முதலிடம் அமெரிக்கா. மூத்த தொழிலதிபர்கள் முதல் மாணவர்கள் வரை 51 லட்சம் இந்தியர்கள் வாழும் நாடு தான் அமெரிக்கா. இதுதான் உலகத்தில் அதிகமான இந்தியர்கள் வாழும் நாடு.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.